அடுத்த செய்தியாக, இந்த பொதுவாக நியூஸ்லாம் சொல்லுவாங்க உலகமே எதிர்பார்த்த அப்படிங்கிற மாதிரி, தமிழகமே எதிர்பார்த்த பாஜகவின் அடுத்த தலைவராக யார் வரப்போகிறார் அப்படிங்கிறதான் கடந்த ஒரு மாத காலமாக பேசு பொருளாக இருந்தது. 13வது பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதோட அமித்ஷாவின் சென்னை வருகையின் மூலமாக அதிமுகவுடனான கூட்டணியுமே உறுதி செய்யப்பட்டிருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த ரெண்டு செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முக்குலத்தோர் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் முதல் முதலாக பாஜகவினுடைய தலைவராக வந்திருக்கிறார். பாஜக கட்சியை பொறுத்தவரை எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் தலைவராக வர முடியும், வருவார்கள், வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்திருப்பது ஒரு நல்ல விஷயம். இதை பொதுவாக என்ன ஆகுதுன்னா, இதை இந்த செய்தி வந்த உடனேயே பல பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய உள்ள குமுறல், அதாவது அண்ணாமலையை நம்ம இழந்து விட்டோம் என்கின்ற ஒரு வருத்தம், ஒரு ஆதங்கம் பொங்கு பொங்கி வரக்கூடிய நம்ம பார்க்க முடியுது. அதை பார்க்கும்போது உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு தலைமைக்கான ஒரு இடத்தை வந்து தமிழக பாஜக மத்தியில் வந்து பிடித்திருக்கிறார் என்பது நிச்சயமாக சொல்ல முடியும். இது ஒரு பக்கத்தினுடைய பார்வை. இன்னொரு பக்கம் அப்படிப்பட்ட அண்ணாமலை நீக்கி வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்து இப்படி ஒரு கூட்டணிக்காக இது சமரசம் செய்து கொள்ள வேண்டுமா?
சமரசம் செய்யப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
இதுதான் எல்லாருனாலும் வரக்கூடிய கேள்வி. இதுக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய பதில் பல பேருக்கு திருப்தி இல்லாமல் கூட போகலாம். ஆனால் யதார்த்தமான விஷயம் என்னன்னு பார்க்கணும். ஒரு பக்கம் இன்றைக்கு அண்ணாமலைக்கு நிகராக தமிழக அரசியல்ல இந்த பிலாசபியோ ஒரு இஷ்யூவை பற்றி பேசக்கூடிய நிகரான தலைவர் வந்து வேற ஒருத்தருமே பக்கத்தில் நிறுத்தவே முடியாது.
வேற எந்த கட்சியிலையுமே இல்லைன்னு சொல்றீங்க.
எந்த கட்சியிலே இல்லை. ஆல் இண்டியா லெவலில் கூட விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர்ல அண்ணாமலை வருவார். அந்த அளவுக்கு டேட்டாவோட பேசுறாங்க. பேப்பரை வச்சு தப்பு தப்பாக படிக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மத்தியில் எப்படி அழகாக ப்ரெசென்ட் பண்றார், ஒரு விஷயத்துடைய ஆழத்தை எப்படி புரிஞ்சுக்கிறார், எப்படி பொதுமக்களுக்கு ப்ரெசென்ட் பண்றார், மீடியா எப்படி பயப்படுது, இதெல்லாம் சந்தேகமே இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து தமிழக அரசியல்ல இதுக்கு முன்னால் யாரும் பார்த்ததே இல்லை, நிச்சயமா சொல்ல முடியும். இது அண்ணாமலையுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆனா இன்னொரு பக்கம் நீங்க என்ன பார்க்கணும்னா, அடுத்து இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து வரக்கூடிய தேர்தலில் எப்படியாவது திமுக கூட்டணியை வந்து ஒரு வெற்றியில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணி ஏற்படுத்த வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். இப்ப தமிழக பாஜகவாலே இப்ப அண்ணாமலை அவர்கள் கட்சி வந்து பிரபலம் அடைஞ்சார், பிரபலப்படுத்தின கட்சியை மூளை முடுக்கலாம் வந்து அண்ணாமலை என்றால் பிஜேபி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரபலத்தை ஏற்படுத்தினார். ஒரு தமிழக பாஜக தலைவர் வந்து கிராமத்துடைய மூளை முடுக்கெல்லாம் வந்து போய் அறியப்பட்டிருக்கிறார்னு சொன்னா அண்ணாமலை பீரியட்ல தான். அதுக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை, அதுலேயுமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அண்ணாமலை என்ற பெயர் வளர்ந்தது, பாஜக என்ற கட்சியும் வளர்ந்ததா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
அதுக்கு தான் நான் வருகிறேன். அண்ணாமலை எல்லாராலும் அறியப்பட்டார், தமிழக பாஜகவும் அறியப்பட்டதே தவிர எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து you have to get votes, it convert ஆகணும், ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும். ஆனால் அது ஆக்க முடியல. அது ஏன் என்பதை பற்றி இப்போ ஆராய்ச்சி நம்ம பண்ண வேண்டாம். ஆனால் தேர்தல் வெற்றியில் என்று வரும்போது அதில் வந்து வாக்குகளாக அவை மாறினவா என்று பார்த்தால் இல்லை. அப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு வந்து தமிழகத்திலே வந்து தேசத்தை பிரிக்க நினைக்கக்கூடிய, பிரிவினை பேசக்கூடிய கட்சி ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறது. அந்த பிரிவினை பேசக்கூடிய கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வறுமையானால், இதே போல இதை விட அதிகமான ஒரு பலத்தோடு வறுமையானால் அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை தேசிய அரசியலில் தமிழகத்துக்கு ஏற்படுத்தும். இது ஒரு பெரிய முக்கியமான இஷ்யூ. ஒரு பெரிய இஷ்யூ வரும்போது நீங்கள் சில சில சமரசங்களை செய்து கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ ஒரே வழி வந்து திமுக ஜெயிச்சதே வந்து கூட்டணி பலத்தில் தான், இதுவரைக்கும் ஜெயிச்சு வந்தது கூட்டணி பலத்தில் தான். அப்படி இருக்கும்போது கூட்டணியை கூட்டணியால் தான் எதிர்கொள்ள முடியும். அப்போ ஒரு வலிமையான கூட்டணி ஏற்படுத்துவதற்கு அதிமுகவோடு உறவு தேவை என்று மத்திய பிஜேபி நினைக்கிறது. அதற்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சிருக்காங்க. நம்ம அப்படிதான் பார்க்கணும். இப்போ நீங்கள் சிவாஜி பற்றி நம்ம கேள்விப்படுறோம், முகலாய சாம்ராஜ்யத்தை எதிர்த்த மாவீரன் என்று படிக்கிறோம். ஆனால் அந்த சமயத்தில் ரெண்டு பெரிய முஸ்லீம் அரசுகள் நம்ம நாட்டில் இருந்தது. ஒன்று தெற்குல வந்து பிஜப்பூர் சுல்தான், வடக்க முகலாய பேரரசு. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் யாருன்னா மொகல்ஸ். அப்போ சிவாஜி ஒரே சமயத்தில் ரெண்டு எதிரிகள் மோத வேண்டியது, ரெண்டு பேரையும் மோதி அவர் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பல. என்ன செய்யறாருன்னா பிஜப்பூர் சுல்தானோடு சமரசம் ஏற்படுத்திக் கொள்கிறார். ஏற்படுத்தினா போய் அங்கே போய் ஜெயிக்கிறார். முஸ்லீமை வந்து முகலாயர்களை பல இடங்களை தோற்கடிக்கிறார், கோட்டைகளை பிடிக்கிறார். அப்போ அந்த காலகட்டத்தில் பல பேர் வரலாற்றாசிரியர்கள் கூட பிஜப்பூர் சுல்தானோடு சமரசம் ஏற்படுத்திக் கொண்டார் சிவாஜி என்று இழுத்து பழித்து பேசினார்கள். ஆனால் அந்த சமரசம் ஏற்படுத்தினார்ல சிவாஜி, சிவாஜிக்கு பிறகு சாம்பாஜி கொன்னுடுறாங்க. அதன் பிறகு தாராபாய் காலத்திலே அந்த முகலாய பேரரசும் வீழ்ந்து விட்டது. அதன் பிறகு பீஜாப்பூர் சுல்தானும் வீழ்ந்து விட்டது. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அகண்ட பாரதம் சொல்றோம் இல்லையா, பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இப்படிப்பட்ட முழு அந்த பாரதம் முழுக்க வந்து பிடித்தது மராத்திய பேரரசு. ஆனால் ஒரே சமயம் ரெண்டு எதிரி அவங்க எதிர்கொள்ளலை, ஒரு சமயத்தில் ஒரு எதிரி தான். இதுதான் சரியான ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும். வார் கேம் இப்படி தான் சொல்லுவாங்க. ஆகவே it may be a strategy of BJP, central BJP. அதனால் ஒரே சமயத்தில் அதிமுகவை எதிர்த்து டிஎம்கே எதிர்த்தா கடைசியில் லாபம் யாருக்குன்னா திமுக தான் வரும். எந்த வகையிலும் பிரிவினை பேசக்கூடிய ஒரு கட்சிக்கு நீங்கள் வந்து தோற்கடிப்பதற்கான முயற்சியை கூட்டணி ஏற்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தெரிகிறது. ஆகவே ஒரு நிர்பந்தத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இது. முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. சரி, இந்த கூட்டணியாலே யாருக்கு லாபம்? சர்வ நிச்சயமா கண்ண மூடிட்டு சொல்ல முடியும், அதிமுகவுக்கு லாபம். ஏன்னா கிட்டத்தட்ட செத்து போய் கொண்டிருக்கிற ஒரு கட்சி அதிமுக, அந்த ஸ்டேஜுக்கு போயாச்சு. அப்ப லாபம் யாருக்குன்னா நிச்சயமா அதிமுகவுக்கு தான்.
பாதிப்பு ஓரளவு டிஎம்கேக்கு ஏற்படுத்த முடியும். ஏன்னா கூட்டணி மேற்கொண்டு பல பேர் கட்சியில் சேர்ந்து எப்படி பல விஷயம் இஷ்யூ எடுக்கிறாங்க, இதெல்லாம் பொறுத்து பாதிப்பு ஏற்படுத்த முடியும். அதனால தான் இப்பயே திமுக வந்து அப்படியே பல பேர் பேசுறதை வச்சு பார்த்தாவே பாதிப்பு இருக்குன்னு சென்ஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக பல தொகுதிகளில் இந்த கூட்டணி மூலமாக திமுகவுடைய அந்த ஓட்டு பெர்சன்டேஜை குறைக்க முடியும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த சில ஓட்டு டில்ட் ஆனால் பல இடங்களில் வெற்றி வாய்ப்பை கூட தட்டி பறிக்கக்கூடிய அளவுக்கு பிளான் பண்ண முடியும், ஸ்ட்ராட்டஜியை அவாய்ட் பண்ணணும். ஆகவே பாதிப்பு திமுகவுக்கு ஓரளவு ஏற்படுத்த முடியும். நிச்சயமாக பிஜேபிக்கு எந்த அளவுக்கு வெற்றி இது வாய்ப்பை கொடுக்கும் என்பது தெரியல, இனிமேல் தான் போக போக பார்க்கணும். ஆகவே தேசிய அரசியல் பேசக்கூடிய கட்சிக்கு தமிழகத்திலே அதிக சீட்டுகள் கிடைக்க வேண்டும் என்று பாஜக விரும்புவது சரி என்று நான் நினைக்கிறேன். அதற்காக இந்த கூட்டணி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இப்போ அண்ணாமலைக்கு நிகராக நயினார் நாகேந்திரன் சொல்ல முடியுமா? இதுதான் பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி. இப்போ இது வரைக்கும் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மாநில அரசு பெரிய தலைவராக இது வரைக்கும் ஒரு வளம் வரல. ஏன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். இப்போ பாருங்க, எடப்பாடி பழனிசாமியை ஜெயலலிதா இருக்கும்போது யாரும் நினைச்சு பார்த்தாங்களா? ஒரு வாய்ப்பு கிடைத்த போது அவர் வந்து ஒரு மாநில தலைவராக வந்தால் அவர் வேறு முகம் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு தலைமை தாங்கக்கூடிய நிலைக்கு அவர் வந்தார் இல்லையா? அந்த மாதிரி இவர் இப்போதான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் என்ன செய்கிறார் என்பதை நம்ம பார்க்க வேண்டும். இன்னொன்று, திமுக வந்து எல்லா முயற்சியும் செய்யும். குறிப்பாக வந்து பல பேரை வந்து இன்றைக்கு திமுக இருக்கிற பல முக்கியமான பல தலைகள்லாம் வந்து அதிமுக வந்து பேரம் பேசப்பட்டு வாங்கப்பட்டவை. அதனால் லாஸ்ட் மினிட்ல பேரம் பேசி பல விஷயத்தை சாதிக்கொள்ளக்கூடிய வல்லமை திமுகவுக்கு இருக்கிறது. அதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள் தான். அதுக்கு எல்லாரும் மசியலாம், இதெல்லாம் உண்மைகள், யதார்த்தமாக நான் சொல்கிறேன். இருந்தாலும் கூட இந்த கூட்டணி ஒரு ஆண்டுக்கு முன்பே திட்டமிடப்பட்ட ஒரு கூட்டணி. இன்னும் பல பேர் இந்த கூட்டணியில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சரியாக திட்டமிடப்பட்டு கூட்டணி ஒழுங்காக ஒருங்கிணைப்போடு வேலை செய்தால், ஏன்னா ஒரு வருஷம் டைம் பெரிய லாங் டைம். அப்போ ஒருங்கிணைப்பு ஏற்படுறதுக்கான ஸ்மூத் டைம் இருக்குது. ஏற்கனவே கடந்த காலத்தில் பல கசப்புணர்வுகள் ஏற்பட்டிருக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதெல்லாம் அந்த வடுக்கெல்லாம் மறைந்து இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக இதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்று கருத வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ நம்ம எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. வரக்கூடிய காலகட்டங்களை இதே போல தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் பெரிய சாணக்கியர் என்று சொல்வார்கள், தொடர்ந்து இதே போல இந்த கூட்டணி தொடருமேயானால் ஒரு நல்ல மாற்றத்தை கூட தமிழகத்திலே ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வலிமையான கூட்டணியாக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. நிச்சயமாக ஒரு பெரிய சலசலப்பை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் வந்து அகில பாரத தலைமை ஏற்பார் என்றும் சொல்கிறார்கள். போக போக எல்லாவற்றையும் பார்ப்போம்.